பா மட்டன் பிரியாணியும் சாப்பிட்ட கல அந்த சாப்பிட்ட மயக்கம் எனக்கும் கூட இன்னும் கலையாமல் தான் இருக்கிறது ஆனா அந்த தூக்கத்தை எல்லாம் கொஞ்சம் அப்படி உதறி தள்ள வேண்டிய ஒரு தேவையான நெருக்கடியான ஒரு அமர்வாக இந்த அமர்வை நான் பார்க்குறேன் ஏன்னா வி த பீப்புள் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய இந்தியாவில் என்னென்ன சிக்கல் எல்லாம் இருக்கிறதோ அத்தனை சிக்கலையும் பேசுவதற்கு ஒவ்வொருவரும் பத்து நிமிடம் பேசுவதற்கு வந்திருக்கிறோம் இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற தலைப்புல நம்முடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் பேசுகிறார் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும் போதுலேருந்து இருந்து வந்து இவர்கள் மாதிரி ஒரு நாள் பேச வரணும் அப்படின்னு பார்த்து வளர்ந்த தலைவர்களில் ஒருவர் அதே போல் வழக்கறிஞர் அருள்மொழி அம்மா நான் எந்த வயசுல அவங்களை டிவில பார்த்தேன்னு தெரில அப்போவும் ரொம்ப சின்ன வயசு அப்போதிருந்து அவர்களுடைய கொள்கை வீரியம் இப்போதும் குறையவில்லை மாறாக அதிகரித்திருக்கிறது அடுத்ததாக அப்படியே ட்ராவல் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சென்னையில் சங்கர் அகாடமியில் யூபிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்ருக்கேன் யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் கலைஞருடைய மறைவு செய்தி வருது காவிரி ஹாஸ்பிட்டல் வாசலில் பேரில் நம்மள எத்தனை பேர் அங்கே பார்த்துக்கிட்டோன்னு தெரியல நானும் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன் கலைஞருடைய அந்த மறைவின் பொழுது பலரும் கொடியோடு நின்று தலைவா வரமாட்டாயா என்று அழுது கொண்டிருந்த போது ஒரே ஒரு தொண்டன் அழுவதற்கு கூட நேரம் இல்லாமல் சட்ட புத்தகத்தை புரட்டி கொண்டு நீதிபதி வீட்டு வாசலில் போய் நிற்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது அந்த பெருமை நம்முடைய சட்டத்துறைக்கு மட்டுமே உண்டு நம்முடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள் கலைஞரால் வின்சன் என்று புகழப்பட்டவர் அடுத்த ஊடகத்திற்கு வந்தபோது அவரையே பேட்டி எடுக்கின்ற வாய்ப்பும் கூட எனக்கு கிடைத்தது அப்புறம் சங்கிகள் பேச ஆரம்பிக்கும்போது இந்த சங்கிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கிறதுக்கு யாருமே இல்லாம இருக்கே அப்படின்னு பல நாய் பல நாட்கள் வந்து யோசித்த பொழுது நம்முடைய சூர்யா சேவியர் அவர்கள் வந்தாரு அப்படின்னா வாயிலிருந்து வார்த்தைகள் எல்லாம் அருவால் பறக்கும் அந்த அளவிற்கு அவர் சங்கிகளை இப்போது நேரடியாக தன்னுடைய கருத்துக்களின் மூலமாகவும் ஆழமான பார்வைகளின் மூலமாகவும் தாக்கி வருகிறார் நம்முடைய தமிழ் காமராசன் அவர்கள் சமீபத்தில் தான் தோழர் எனக்கு அறிமுகம் ஆனால் இப்போதும் எப்போதும் தொடர்ந்து கொள்கை ரீதியாகவோ அல்லது வந்து ஆய்வு ரீதியாகவோ எந்த சந்தேகம் வந்தாலும் உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய இடத்தில் அவர் வந்து இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு முக்கியமான சுப்ரீம் கோர்ட் கேசஸ் நடக்கும் பொழுதும் எந்த அளவுக்கு தேசிய அளவுல சில வழக்கறிஞர்களுடைய வாதங்களை கவனிப்போமோ அதே போல நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து போன முக்கியமான இரண்டு பேர் ஒன்று என்ஆர் இளங்கோ அவர்கள் இரண்டாவது வில்சன் அவர்கள் அவர்களுடைய வாதங்களை கேட்காமல் நாம் அதை தவிர்த்து விட்டு போக முடியாது இருக்கட்டும் சிபிஐ ஆக இருக்கட்டும் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும் இவர்களுடைய வாதத்துக்கு முன்னால் நின்று வென்றதாக சரித்திரம் கிடையாது இந்தியாவிலேயே இவ்வளவு வழக்கறிஞர்களை கொண்ட ஒரு சட்டத்துறை இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற தான் அப்படின்னு நம்ம சொல்லல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பீட்ரல் போன்ஸ் அந்த வாழ்த்தை சொல்லுகிறார் பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இப்போது இங்கு கூடி இருக்கிறார்கள் ஏழாயிரம் பேர் இங்கு வருகை பதிவு இந்த ஏழாயிரம் பேரில் எத்தனை பேர் ஓபிசிஸ் எத்தனை பேர் எஸ்டிஸ் எத்தனை பேர் எஸ்டீஸ் எத்தனை பேர் மைனாரிட்டிஸ் எத்தனை பேர் உமன் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க காலையில் அந்த திராவிடத்தால் விளைந்த மாற்றம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும் இந்த மாற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வதில் நமக்கு பல சிக்கல்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது அந்த பல சிக்கல்களில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தா மாநில பகிர்வு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல முத முதல்ல வெள்ளம் வந்தபோது பெரிய வெள்ளம் சென்னையே பெரிய வெள்ளத்தில் வந்து சிரமப்பட்டது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளம் இருபத்தி மூணுல வெள்ளம் ஒவ்வொரு தடவை வெள்ளம் வரும் பொழுதும் நம்ம வந்து ஒரு நிதி கேட்போம் ஆனால் அந்த நிதியை ஒன்றிய அரசு கொடுக்காது நம்ம வந்து கேட்ட நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லுவோம் அப்போ விவாதத்துக்கு போகும் பொழுது தேடும் பொழுதுதான் தெரிகிறது என்டிஆர்எஃப்னு ஒன்று இருக்கு எஸ்டிஆர்எஃப்னு ஒன்று இருக்குது அவன் கொடுக்கறது பூரா எஸ்டிஆர்எஃப் என்ப கொடுக்கவே இல்லைன்னு நீ என் காசை என் காசை ஏற்கனவே கொடுக்க வேண்டிய காசை தான் கொடுத்துருக்க நீ கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கல அப்படின்ற அந்த வாதத்தை முன்வைக்கும் பொழுது பலரும் ஆச்சரியமா பார்த்தாங்க ஆனா இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா என்ன சார் எப்போ கேட்டாலும் காசு இல்லை காசு இல்லைன்றீங்க எதுக்கு எடுத்தாலும் காசு இல்லை காசு இல்லைன்னு புலம்பிக்கிட்டே இருக்கீங்க மூணு வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க இன்னும் காசு இல்லைன்னு சொல்றீங்க அஞ்சு வருஷத்தை முடிச்சுட்டு மறுபடியும் காசு இல்லைன்னு சொல்லுவீங்க அடுத்த தடவை ஆட்சி வந்தாலும் காசு இல்லைன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நார்மலைஸ் பண்றாங்க நடக்குதா இல்லையா ஊருக்குள்ளேயே என்ன பேச ஆரம்பிக்கிறாங்க என்னங்க எப்ப கேட்டாலும் காசு இல்ல காசு இல்லைன்னு ஆனால் உண்மையில் அந்த காசு இல்ல காசு இல்லை சொல்லும் போது மக்கள் வந்து என் சும்மா அதே சொல்லாதீங்க இல்லையா ரசிக்கிறான் இந்த ஸ்பைடர் படத்துல எஸ் ஜே சூர்யா பிணங்களை எல்லாம் எரிக்கும் போது அப்படியே ரசிப்பார் இல்லையா அந்த வில்லன் கேரக்டர் வந்து அடுத்தவன் சாகும் பொழுது அந்த அலறல் அந்த குரலை கேட்டுட்டு ரசிக்கும் இல்லையா மீம்ஸ்ல கூட பார்த்திருப்போம் அந்த மாதிரி ஒன்றிய அரசு காசில்லாமல் மாநிலங்கள் பஞ்சத்தில் தள்ளப்படுவதை வேடிக்கை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறது கிண்டியில் ஒருவர் அதே போல உட்கார்ந்து காதுகளை திறந்து வைத்துக் கொண்டு யாராவது அழுக மாட்டாங்களா யாராவது புலம்ப மாட்டாங்களா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறார் இதுதான் இன்றைக்கு யதார்த்தமாக மாறிக்கொண்டே இருக்கிறது இதை ஒன்றிய அரசு விரும்புகிறது நீங்க இந்த விரக்திக்கு போகணும்னு ஒன்றிய அரசு விரும்புகிறது ஏன் அப்படின்னா ஒரே ஒரு உதாரணம் கல்வித்துறையிலிருந்து நாம் நிதி வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் சர்வ சிக்ஷா அபியான்னு ஒரு திட்டம் எல்லாரும் ஒரு வருஷம் முன்னாடி யோசிச்சு பாருங்க உங்க தெருவுல உங்க ஊர்ல ஒரு பென்சில் போட்டு அந்த பென்சில்ல முன்னாடி ஒரு பெண் குழந்தை கையில புத்தகத்தோட பேனாவோட நிற்கும் பின்னாடி ஒரு ஆண் குழந்தை வந்து பின் கையில புத்தகத்தோட நின்றுட்டு ஞாபகம் இருக்கா அந்த படம் சிவப்பு கலர் நடராஜ் பென்சில் மாதிரி வரைஞ்சு ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்கல்ல அதுக்கு கீழே ஒன்னு எழுதியிருக்கும் என்ன எழுதிருக்கும் அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் கல்வி இயக்கம் என்பதை தமிழ்நாடு அப்படி கொண்டாடிக்கிட்டே இருந்தது ஏன் அனைவருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்தினுடைய முக்கியமான நிதி கொடுப்பதற்கு யாருடைய பொறுப்பு இருக்கிறது அப்படின்னா ஒன்றிய அரசாங்கத்திடம் பொறுப்பு இருக்கிறது சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு பேர் வச்சாங்க ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னு கொண்டு வந்து எல்லோருக்கும் நடுநிலை கல்வி வரைக்கும் கண்டிப்பாக கொடுத்து தீர்வது அப்படின்ற கட்டாயத்தை எல்லாம் உருவாக்கினார்கள் ஆகா சிறந்த திட்டமா இருக்குன்னு நம்ம வரவேற்றோம் வரவேற்க வேண்டிய ஒரு திட்டம் தான் அதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அதையெல்லாம் சாதித்து விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே தமிழ்நாடு மெட்ராஸ் எலமெண்ட்ரி எஜுகேஷன் ஆக்ட்னு சர்பிட்டு தியாகராயர் மேயராக இருந்த போதில் தொடங்கி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கல்வி வழங்கும் வேலை தொடர்ந்து தொடர்ந்து வருகிறது ஒன்றிய அரசு இதை செய்கிறது இப்போ நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதே சமர சிக்ஷா அபியான்னு ஒரு திட்டம் இது என்னன்னா சர்வ சிக்ஷா அபியானை வந்து உள்டா பண்ணி சமரசிக்ஷா அபியான் அப்படின்னு பேர் மாறுது அதன் கீழே சில வரைவுகள் மாறுது மாறியதற்கு பிறகு நமக்க காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க அப்போ இந்த இடத்துல காசை நிப்பாட்டுறதுன்றது வெறுமன மாநில அரசை ஒரு திட்டத்திற்கு கையெழுத்து போட வைப்பதற்காக மட்டும் அல்ல கந்து கூட இவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ண மாட்டான் கந்து கூட ஒரு கரிசனத்துல சரிப்பா கட்ட முடியல அந்த வாங்கிய பத்திரத்தைன்னு ஒருத்தன் வச்சாலும் அப்பா நூறு பேர்ல ஒருத்தன் ஆனால் இந்த ஒன்றிய அரசு நாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டால் அதிலிருந்து மீறவே முடியாது என்கின்ற கட்டாயத்தை உருவாக்குகிறது தான் புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கிட மாட்டோம் அக்ரிமெண்ட் போடுறாங்க பிரியாணி தயாரிக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு அதை வாங்குற ஒருத்தர் இருக்கிறாரு பத்து வருஷத்துக்கு வாங்குறேன் நடுவில் அரிசி தரம் இல்லாமல் என்ன பண்ணலாம் அக்ரிமெண்ட்டை அக்ரிமெண்ட் ரத்து பண்ணுவோமா மாட்டோமா ஆனால் ஒன்றிய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது அதை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அதிலிருந்து விலகுவதற்கு நமக்கு வழியே கிடையாது அரசியலமைப்பு சட்டத்திலும் வழி கிடையாது நாடாளுமன்ற சட்டத்திலேயும் வழி கிடையாது நிரந்தர அடிமைத்தனத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்திய அரசமைப்பு என்கின்ற பெயரில் அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டியதுதான் எந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டியது என்றால் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது இல்லையா அந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டியது ஆனால் அதே அரசியலமைப்பு சட்டத்தில் சில பிரிவுகள் மாநிலங்கள் அனைவரும் சமமானவர்கள் அல்ல என்பதை உருவாக்குவதற்கு வழிவகை செய்கிறது என்றால் அதை நாம் எதிர்க்கத்தான் வேண்டும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மூன்று வகையான பட்டியல் யூனியன் ஸ்டேட் அவன் சட்டம் எழுதிக்கலாம் அப்படின்னு கன்கரன்ட் லிஸ்ட்ன்றது ஒத்திசைவு பட்டியல் யூனியன் லிஸ்ட் ஒன்றிய அரசாங்கத்துடையது மாநில அரசாங்கத்துடையது இந்த ஸ்டேட் லிஸ்ட்ல நாம மட்டும்தானே சட்டம் ஏற்றணும் அப்படி அல்ல ஒன்றிய அரசும் நினைத்த நேரத்தில் மாநில பட்டியலில் உள்ள அதிகாரங்களில் சட்டத்தை எழுதலாம் இது அரசியலமைப்பு சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது ஆர்டிகிள் டூ பிப்டி சிக்ஸ் டூ செவன் அரசியலமைப்பு சட்டமே மாநில அதிகாரத்திற்குள் நீ தலையிடலாம் என்கின்ற அதிகாரத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கிறது இதை எதிர்த்து நாம் கேட்பதுதான் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுய ஆட்சி என்பது கலைஞர் முன்வைத்த ஐம்பெரும் முழக்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான முழக்கங்கள் ஐந்தும் அண்ணா வழியில் அயராது உழைப்போம் ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்வோம் ஐந்தாவதாக அவர் சொன்னார் இல்லையா மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று இந்த ஐந்தாவது படிநிலையை தான் மீதி இருக்கக்கூடிய நான்கு படிகளிலும் ஏறி ஐந்து நிலையும் நாம் வெற்றி பெற முடியும் மாநிலத்திற்கு சுயாட்சி இல்லாமல் இந்தி திணிப்பை தடுக்க முடியாது நாம் போராட வேண்டும் அதனால் தான் தொடர்ந்து அதை போராடி கொண்டே இருக்கிறோம் தமிழ்நாடு இன்றைக்கு அதிலிருந்து விளக்கு பெற்றிருக்கிறோம் ஒரு படியை வென்று இருக்கிறோம் ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைப்பதற்கு என்ன வழி அண்ணா வழியில் என்ன உழைக்கப் போகிறோம் என்பதை எடுத்து பார்த்தால் அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசிய ஒரு உரை ரொம்ப முக்கியமானது நாம் அனைவரும் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வரிகள் சார் ஐ கம் ஃப்ரம்

இது எப்ப சொன்னதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து அண்ணா பேசுவது அப்படின்றது வந்து சுதந்திரம் அடைந்து பதினைந்து ஆண்டுகள் இல்லையா இப்ப எழுபத்தஞ்சு ஆண்டுகளை தாண்டிட்டோம் இன்றைக்கும் அந்த வரிகளை திரும்ப திரும்ப நாடாளுமன்றத்தில் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் ஏன் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்றால் மாநிலங்களினுடைய நிதியை முடக்குவதன் மூலமாக வெறுமன நாம கையேந்தி நிற்கிறது மட்டும் இல்லை ஒன்று நம்முடைய சுயமரியாதையை முடக்க வேண்டும் ரெண்டு அவனுடைய ஏகாதிபத்திய திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து அரங்கேற்ற வேண்டும் அதையும் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பேரறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தில் அதே உரையில் சொல்லுகிறார் என்ன சொல்லுகிறார் தெரியுமா த பிளான்ட் சேலம் சேலத்தில் உருக்காலை கேட்டுக் கொண்டிருந்தோம் அதை கொடுக்க முடியாது என்று சொன்னது அன்றைய ஒன்றிய அரசு அதை வைத்து சொல்லுகிறார் த டினைடு ஸ்டீல் பிளான்ட்

என் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் உன் சட்டையை பிடித்து கேள்வி கேட்பான் என்று அண்ணா அன்றைக்கு சொன்னார் இன்றைக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது அண்ணா மாநில சுயாட்சி என்று கேட்க புறப்பட்ட போது யாருமே இல்லாமல் நாதியற்றவர்களாக நாம் தனியாக புலம்பிக் கொண்டிருந்தோம் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு பெரும் கூட்டணி நம்முடைய குரலாக தொடர்ந்து நாடு முழுவதும் ஒழி ஒழித்துக் கொண்டிருக்கிறது ராகுல் காந்தி மாநில சுயாட்சி பேசுவார்னு யாருமே எதிர்பார்க்கல அகிலேஷ் யாதவ் மாநில சுயாட்சி பேசுவார்னு யாரும் எதிர்பார்க்கல இந்த மாற்றம் உருவானதற்கான அடிப்படையான காரணம் என்னவென்றால் அண்ணா வழியில் அயராது உழைப்போம் அண்ணா வழியில் உழைப்பது மட்டுமல்ல அண்ணா வழியில் அயராது உழைக்க வேண்டும் அண்ணா வழியில் கலைஞர் உழைத்தார் கலைஞர் வழியில் இன்றைக்கு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உழைத்துக் கொண்டே இருக்கிறார் இப்படி இரண்டு தலைமுறையாக தொடர்ந்து உழைத்த உழைப்பினுடைய விளைவு இன்றைக்கு நாடு முழுவதும் மாநில சுயாட்சி பேசுபொருளாக மாறி இருக்கிறது ஜிஎஸ்டியால் வந்த பாதிப்புகளை பற்றி பேசும் இந்த ஜிஎஸ்டி எங்கேருந்து வருது அப்படின்றதுக்கு முன்னாடி நமக்கு ரெண்டு இடத்துல இருந்து நிதி கிடைக்கிது இது கொஞ்சம் டெக்னிக்கலாக இதோட சுருக்கமாக கூட முடிச்சிடறேன் டெக்னிக்கலாக பிளானிங் கமிஷன் ஒன்று இருந்தது ஞாபகம் இருக்கா திட்டக்குழு என்று ஒன்று இருந்தது அந்த திட்டக்குழுவை ஒழிக்க வேண்டும் என்பது திமுகவினுடைய அன்றைய தேர்தல் முழக்கம் ஏன் திட்டக்குழுவை ஒழிக்கணும்னு சொன்னாங்கன்னா பினான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்குது பினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுது அப்படின்னா மாநிலங்களுக்கு எப்படி நிதியை பிரிச்சு கொடுக்கணுன்றத ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லும் காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷனுக்கு சப்ளிமெண்ட்ரி மாதிரி இல்லாமல் ஃபினான்ஸ் கமிஷனை ஓவர்லேப் பண்ணுற மாதிரி பிளானிங் கமிஷன் ஒன்று கொண்டு வராங்க அந்த பிளானிங் கமிஷன் என்ன பண்ணுது திட்ட வகையறைகளை எல்லாம் அது எடுத்துக்கொள்ளுகிறது திட்டமில்லாத பிற வகைகளை எல்லாம் ஃபினான்ஸ் கமிஷன் வைத்துக் கொள்ளட்டும் என்று இரண்டா பிரியுது அப்போ என்ன செய்கிறாங்க ஒரு நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி தந்த ஃபினான்ஸ் கமிஷனுடைய அதிகாரம் ஒன்று பறிக்கப்படுகிறது பிளானிங் கமிஷன் என்ற பெயரால அப்படி பறிக்கப்பட்ட பிளானிங் கமிஷன் தொடர்ந்து செயல்படுகிறது நமக்கெல்லாம் அதன் மீது விமர்சனம் இருக்கிறது நாம் சொல்லுகின்ற விமர்சனத்தை எவன் கேட்கறான் நீ சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சிக்கிறாங்க நான் சொல்லல கடைசியா ஒரு பதினைந்தாவது நிதிக்குழுன்னு ஒன்னு இருந்தது இல்லையா அந்த நிதிக்குழுனுடைய தலைவர் ஓய்வி ரெட்டி அந்த ஓய்வி ரெட்டி தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் என்ன எழுதி இருக்கிறார் அப்படின்னா

இது என்ன ஆகுது அப்படின்னா அதாவது திட்டமிடல் திட்டமிடல் ரீதியான சில விஷயங்களை எல்லாம் பிளானிங் கமிஷன் எடுத்த கையில் வச்சுருந்தது இப்போ பிளானிங் கமிஷன் ஒழிச்சாச்சு அப்போ அந்த அதிகாரம் என்ன ஆகுது திரும்ப ஃபினான்ஸ் கமிஷன் வந்து சேரணும் ஏன்னா இங்கேருந்து எடுக்கப்பட்ட அதிகாரம் அது அங்கே கொண்டு போய் சேர்க்காம பிளானிங் கமிஷனை ஒழித்ததன் மூலமாக அந்த அதிகாரத்தை ஒன்றிய அமைச்சகங்கள் தத்தமது கைகளில் எடுத்துக்கொண்டன இப்படி நம் கண்ணுக்கே தெரியாத வகையில் நம்முடைய மாநிலங்களின் உரிமைகளை பீத்து பீத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் பேச மாட்டான் யாருக்கும் புரியாது அப்படின்னு டிபேட்ல தைரியமாக சொல்லுகிறார்கள் சங்கிகள் அது உண்மை அல்ல அது உண்மை அல்ல என்பதை இங்கே கூடியிருக்கக்கூடிய கூட்டம் நிச்சயமாக விரைவில் நிரூபிக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிதி தொடர்பான விவகாரங்களில் ஒவ்வொரு முறை சிக்கல் வரும் பொழுதும் நாம் வெறுமன இது நிதி தொடர்பானது என்று மட்டும் நினைத்துக் கொள்ளுகிறோம் மாறாக இது நிதியை தாண்டி அவர்களுடைய ஏகாதிபத்திய திட்டங்களை திணிப்பதற்கு நம்மை பிச்சைக்காரர்களாக மாற்றுகிறார்கள் நம்மை பிச்சைக்காரர்களாக மாற்றினால் அவன் என்ன கொடுத்தாலும் நம்ம உடுத்திப்போன்னு நினைக்கிறான் நாம ஒன்றுமில்லாதவர்களாக மாற்றப்பட்டால் அவன் எண்ணத்தை போட்டாலும் நம்ம திம்போன்னு அவன் நினைக்கிறான் நம்மளை சட்டை இல்லாதவன் ஆக்கிட்டா அவன் கொடுக்குற எந்த சட்டையும் நம்ம போட்டுக்கோன்னு நினைக்கிறான் நம்மளை தட்டு இல்லாதவன் ஆக்கிட்டா நம்மளை மண்ணில் போட்டாலும் நான் சோத்த திம்பேன்னு அவன் நினைக்கிறான் இல்லை இது மானமுள்ள சுயமரியாதை உள்ள மண்ணு நான் ஏன் சட்டை இல்லாமல் இருக்கணும் அதுக்கு போராடுவனே தவிர நீ கொடுக்கிற இந்த காவடி பிச்சைக்கு நான் நிற்க மாட்டேன் என்று தமிழ்நாடு உறக்க சொல்லிக்கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு முறையும் அதுதான் மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ஏன் மா பள்ளிக்கல்வித்துறைக்கு மூவாயிரம் கோடி தேவைப்படுகிறது கையெழுத்தை போட்டு வாங்கிக்கலாம்ல தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்குங்க ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல மும்மணி கொள்கையை மட்டும் ஏத்துக்குங்க காசை கொடுக்குறேன்னு சொல்கிறான் கையெழுத்து போட்டு வாங்கிடலாம்ல தான் தேவனா அப்ப இந்த கட்சிக்கு காசு இல்ல பிரச்சனை இந்த மக்களோட சுயமரியாதை பிரச்சனை நம்முடைய மானம் பிரச்சனை அந்த மானத்திற்காக உழைக்கின்ற ஒரே கட்சியாக இன்றைக்கு தேசிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது வேறு யாரும் அதை பற்றி பேசுவது கிடையாது ஜிஎஸ்டி என்கின்ற பெயர் அதுக்கு முன்னாடி வந்து பல வகைகளில் வரி இருந்தது சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டின் இருந்தது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு வரி போடுவாங்க இப்போ எல்லாமே ஒரே வரியாக மாறிடுச்சு கேட்குறதுக்கு நல்லா இருக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா ஒவ்வொரு மாநிலத்திட்டையும் ஒரு பொருளின் மீது வரி போடுவதற்கான அதிகாரம் இருந்தது என் மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற என் மாநிலத்திற்குள் கொண்டு வருகின்ற ஒரு பொருளின் மீது வரி போடுவதற்கான உரிமை என்னிடத்தில் இருந்தது அதை எல்லோரும் போடுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா அதை நம்ம ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து போடுவோம்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்தை நம் கையில் இருந்து பிடுங்கி கொண்டார்கள் இனி அந்த அதிகாரம் ஒருபோதும் நமக்கு கிடைக்காது என்கின்ற நிலையை நோக்கி நம்மை நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள் இது மாநிலத்தினுடைய சுயமரியாதை பிரச்சனை இந்த சுயமரியாதை குரலை நாம் கேட்க மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு இதை அழுத்தம் திருத்தமாக கேட்க தொடங்கிவிட்டது தொடர்ந்து இதை போல மற்ற மாநிலங்களும் கேட்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது ஒரே ஒரு கடைசி உதாரணம் இந்த நிதி வந்து என்ன சிக்கலெல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னா ஒரே ஒரு துறை கல்வித்துறை கல்வி கல்வியினுடைய நோக்கம் என்ன நம்மை மேம்பட்ட மனிதர்களாக்குவது நம்மை அறிவுள்ள சமூகமாக்குவது நமக்கு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவது அதன் மூலமாக நல்ல சமுதாயத்தை உருவாக்குவது இதுதானே கல்வியினுடைய நோக்கம் அந்த கல்வியில் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த யூஜிசின்னு ஒண்ணு சமீபத்துல முதலமைச்சர் கண்டிச்சு ஒரு தீர்மானம் போட்டார் இல்லையா நாட நம்முடைய சட்டமன்றத்துல அந்த யூஜிசியில என்ன நடக்குது அப்படின்னா பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் மதன் மோகன் மாளவியா டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ன்ற பேர்ல ஒரு கைடு அனுப்பியிருக்கான் அந்த கைடுல பக்கம் பத்துல என்ன குறிப்பிட்டிருக்கான் அப்படின்னா இந்தியன் நாலேஜ் சிஸ்டம்னு குறிப்பிட்டிருக்கான் அது என்னடா இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படின்னு படித்து பார்த்தோம்னா அந்த இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை கர்மா தர்மா யக்ஞா அப்படின்னு புரியாத சமஸ்கிருத வார்த்தைகள் இருக்கு இல்லையா மந்திர உச்சாரணத்தில் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் இருக்கு இல்லையா இந்த வார்த்தைகளை எல்லாம் வாத்தியார்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாயம் அப்படி அறிமுகப்படுத்துறதுக்கு இந்தியா முழுக்க நூத்தி பதினோரு கல்வி நிறுவனங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களா அந்த நூத்தி பதினோரு கல்வி நிலையங்கள்ல தமிழ்நாட்டில் எட்டு கல்வி நிலையம் இருக்குதா அந்த எட்டுல ஒண்ணு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் பாரதேசன் பல்கலைக்கழகம் பாரதியார் பல்கலைக்கழகம் அண்ணா யூனிவர்சிட்டி கேத்தாப்பில் இருக்கே அங்க ஐஐடி மெட்ராஸ் இன்னும் இது போன்ற நிறுவனங்களை எல்லாம் இவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள் கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி திண்டுக்கல் காந்திகிராம் பல்கலைக்கழகம் திருநெல்வேலி மனோமணியம் சுந்தரையார் பல்கலைக்கழகம்னு எட்டு பல்கலைக்கழகங்களை தேர்ந்தெடுத்து இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தர்மா கர்மா யக்ஞா அப்படின்னு சொல்லிட்டு புரியாத சமஸ்கிருத வார்த்தைகளின் மூலமாக அவர்கள் மண்டையில் இருக்கக்கூடிய அறிவை கழுவி விட்டு களிமண்ணை புகுத்துகின்ற வேலையை செய்து கொண்டு இதெல்லாம் யார் பண்றா இதெல்லாம் யார் பண்றா யுனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பேர் மட்டும்தான் கிராண்ட்ஸ் கமிஷன் ஆனா அவன் வேலை கிராண்ட் கொடுக்குறத தவிர எல்லாத்தையும் பண்ணுறான் இப்போ கடைசியில் என்ன ஆயிருச்சு அப்படின்னா அந்த டீச்சர் ஐனிங் ப்ரோக்ராம்லேயே தெளிவாக எழுதுறாரு யார் யூஜிசியினுடைய சேர்மன் அவர் ஒரு மகத்தான காவி அவர் சொல்கிறாரு தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவது தான் எங்களுடைய ஒரே நோக்கம்னு இப்போ கடைசியாக அந்த யூஜிசி கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்கிறான்னா நான் வரைய இருக்கிற கைட்லைன்ஸ் எல்லாம் நீ ஃபாலோ பண்ணலைன்னா உன் பல்கலைக்கழகத்துக்கான அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுவேன் நிதி கொடுக்க மாட்டேன் நீ கொடுக்கிற சட்டத்துக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன் அதுல இருந்து படிச்சு வர்ற மாணவர்களுக்கு அதிகாரம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம பண்ணிருவேன் எழுதி வச்சிருக்கான் நம்ம காசு போட்டு நம்ம சட்டம் போட்டு உருவாக்கின ஒரு பல்கலைக்கழகத்திற்குள்ள காசு கொடுக்கறது எப்படின்றத நான் மேற்பார்வை பார்க்கிறேன்னு ஒருத்தன் உள்ள வந்தான் வந்தவன் என்ன பண்றான் அப்படின்னா நாம விதைச்சு அறுவடை பண்ணி கையில ஒரு பழத்தை எடுத்து வச்சா அந்த பழத்தை புடுங்கி தின்னுவிட்டு வெறும் கொட்டையை நம்மளுக்கு கொடுக்குறான் அந்த கொட்டையை நம்ம திங்கிறதுக்கு இல்ல நம்ம மறுபடியும் நட்டு வச்சு அவனுக்கு பழம் பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னும் எத்தனை காலம் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இவ்வளவு அழுகுறானுகளே அப்ப இவங்க என்னதான் பண்றானுங்க அப்ப எல்லாத்தையும் வந்து மக்களுடைய மேம்பாட்டுக்கு பயன்படுத்திட்டாங்களான்னா ஒரே ஒரு திட்டம் என்ன பண்றாங்கன்னா ஏன் கல்வி நிலையங்களில் மக்கள் இவ்வளவு மோசமான நிலையை சந்திக்கிறார்கள் என்றால் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் என்கின்ற பெயராலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சட்டத்திட்டங்களின் பெயராலும் இவர்கள் செய்யக்கூடிய ஒரே வேலை பள்ளி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சீரழிப்பது சமீபத்தில் அந்த பட்ஜெட்டில் ஒரு திட்டம் பார்த்தோம் என்ன பார்த்தோம் இரநூறு கார்பரேட்டு கம்பெனிகளில் நூறு நூறு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்க போறோம் பிஎஃப் நானே காசு தரப்போறேன்னு ஒன்றிய அரசு அறிவித்தது ஆஹா சூப்பராக இருக்கே நான் கொண்டாடுறோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் இதே தான் சொன்னான் யாரு நம்ம இன்போசிஸ் நாராயண மூர்த்தி இப்போ இன்போசிஸ் நாராயண மூர்த்தினா தெரியிறதில்லை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நாராயண மூர்த்தி அந்த நாராயண மூர்த்தியும் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமும் இந்திய அரசாங்கமும் கையெழுத்து போட்டு இரநூறு கம்பெனிகளில் வந்து எல்லாருக்கும் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்குறேன்னா அதுவாது புதுசானா இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேயே இதே வேலையை தான் பார்த்தான் இந்தியாவில் இருபத்தைந்து சதவீத கல்வி நிறுவனங்களில் நான் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்க போறேன் சரி என்னடா ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்தனா விஸ்வகர்மா போய் பாணம் செய்யுன்றான் அப்போ ஒன்றிய அரசு எந்தெந்த அதிகாரத்தை எல்லாம் கையில் எடுக்கிறதோ அந்த அதிகாரங்களை எல்லாம் தன் கையில் எடுத்துக் கொள்வதற்கான வழியாக நிதியைத்தான் வைத்திருக்கிறார்கள் ஆகவே அந்த நிதி மூலதனத்தை நாம் பாதுகாப்பதற்காக தமிழ்நாட்டினுடைய நிதி அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக நம்முடைய உரிமையை பாதுகாப்பதற்காக சுருக்கமாக சொன்னால் தனி மனிதனின் சுயமரியாதை போலவே தமிழ்நாட்டின் சுயமரியாதையை காக்க நமக்கு தேவை மாநிலத்தில் தன்னாட்சி அந்த தன்னாட்சி அடைவதற்கு முக்கியமான வழி தமிழ்நாட்டின் நிதி தன்னாட்சி அந்த நிதி தன்னாட்சியை நாம் தொடர்ந்து பேச வேண்டும் எழுத வேண்டும் மக்களுக்கு புரியும்படியாக இதை தொடர்ந்து கொண்டு போய் சொல்ல வேண்டும் என்பதை இந்தியாவிலேயே மிகப்பெரிய சட்டத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய சட்டத்துறை நடத்துகின்ற மூன்றாவது மாநில மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா திடலில் பேராசிரியர் அன்பழகனார் நுழைவு வாயிலில் இந்த மேடையில் முன்னால் நின்று உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய சட்டத்துறைக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வில்சன் அவர்களுக்கும் என்ஆர் இளங்கோ அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி Thank you.